இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முப்பத்து ஒன்றாம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டமன்றம். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்கிறார் முதல்வர் ரங்கசாமி. மருந்து கொள்முதலில் முறைகேடு, சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் சிபிஐ சோதனை. நிபா வைரஸ் எதிரொலி, தனி வார்டு அமைத்தது புதுச்சேரி சுகாதாரத்துறை. புதுச்சேரியில் நிபா வைரஸ் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோரிமேடு அரசு நெஞ்சக மருத்துவமனையில் தனி வார்டு ஒதுக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மாநிலத்தில் நிபா வைரஸ் தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோரிமேடு அரசு நெஞ்சக மருத்துவமனையில் தனி வார்டு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நோய்க்கான கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்றும், பொதுமக்கள் கடிப்பட்ட பழங்கள் உண்ணுதலையும் பதநீர் போன்று பனை மரத்திலிருந்து தயாரிக்கப்படும் பானங்களை தவிர்க்கவும், மூளை காய்ச்சல் அறிகுறிகள் உள்ளவர்களிடமிருந்து சமூக இடைவெளி விட்டு பழகவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மூளை காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் தென்படின் உடனடியாக பாதிக்கப்பட்டவருக்கு முகக்கவசம் அணிவித்து அருகில் உள்ள அரசு மருத்துவமனையை அணுகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி புதுச்சேரி சட்டமன்றம் ஆளுநர் உரையுடன் கூட உள்ளதாகவும், தொடர்ந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ரூபாய் பனிரெண்டாயிரத்து எழுநூறு கோடிக்கான பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள சபாநாயகர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி பதினைந்தாவது சட்டமன்றத்தின் ஐந்தாவது கூட்டத்தொடர் வருகின்ற முப்பத்து ஒன்றாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆளுநர் உரையுடன் கூடுவதாகவும், ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும், ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நிதி அமைச்சர் பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி ரூபாய் பனிரெண்டாயிரத்து எழுநூறு கோடிக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டும் கோப்பை முன்னாள் ஆளுநர் தமிழிசை நிறுத்தி வைத்ததாகவும், தற்போது துணைநிலை ஆளுநர் அந்த கோப்பை ஆய்வு செய்து ஒப்புதல் வழங்குவதாகவும் தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு ஒதுக்கும் நிதியை மாநில அதிகாரிகள் முழுமையாக செலவிடுவதில்லை என்றும், மத்திய ஜல்சக்தி திட்டத்தில் முப்பத்து மூன்று கோடி வாங்கியதில் ஒரு கோடி மட்டுமே செயல்படுத்தி முப்பத்தி இரண்டு கோடியை திரும்ப அனுப்பிவிட்டதாகவும், தற்போது காகிதம் இல்லாத சட்டப்பேரவைக்கு மத்திய அரசு எட்டு புள்ளி பதினாறு கோடியை ஒதுக்கியுள்ளது. இந்த பட்ஜெட்டை காகிதமில்லா பட்ஜெட்டாக தாக்கல் செய்ய முயற்சிகளை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
வில்லியனூர் பெரியபேட்டில் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் செலவில் அம்பேத்கர் சிலைக்கு குடை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியபேட்டில் அமைந்துள்ள சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சத்து எண்பத்து இரண்டாயிரம் மதிப்பீட்டில் படிக்கட்டுகளுடன் கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குடை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு குடை அமைக்கும் பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் ஆதி திராவிடர் வரைநிலை மேம்பாட்டுக் கழக மேலாண் இயக்குநர் சிவக்குமார், ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், செயற்பொறியாளர் சிவக்குமார், உதவி பொறியாளர் திருவருட்செல்வன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மருந்து கொள்முதல் விவகாரம் தொடர்பாக புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநரிடம் சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக சிபிஐ அதிகாரிகள் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி முக்கிய ஆவணங்களை எடுத்து சென்றுள்ளனர். புதுச்சேரியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் சமுதாய நலவழி மையங்களில் கர்ப்பிணிகளுக்கு தரமற்ற மருந்துகள் வழங்கப்பட்டதாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் புகார் எழுந்தது. அதேபோல் அரசு பள்ளிகளில் வழங்கப்பட்ட தரமற்ற சத்து மாத்திரைகளால் மாணவர்களும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக மருந்தாளர் நடராஜன், அவரது மனைவி மற்றும் நண்பரின் ஏஜென்சிகள் மூலமாக இந்த மருந்து மாத்திரைகளை கொள்முதல் செய்து முறைகேட்டில் ஈடுபட்டதும் இதன் மூலமாக அரசுக்கு ரூபாய் நாற்பத்து நான்கு லட்சம் இழப்பு ஏற்படுத்தியதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மருந்தாளர் நடராஜன் பணியில் இருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். இதனால் மாநில சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் உள்ள மருந்து மாத்திரைகளை கொள்முதல் செய்யும் பிரிவில் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி கடந்த மே மாதம் ஆய்வாளர் தனசேகரன் தலைமையிலான போலீசார் என் ஆர் எச் எம் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான மருந்துகளை பறிமுதல் செய்து எடுத்து சென்று தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இந்த விவகாரத்தில் மருத்துவ உயரதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாகவும் இந்த வழக்கை லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தினால் தீர்வு கிடைக்காது, மேலும் குறுகிய கால இடைவெளியில் காலாவதி மருந்துகள் கொள்முதல் செய்வதில் கோடிக்கணக்கில் ஊழல் நடந்திருக்கிறது என கூறி சென்னை சிபிஐ அலுவலகத்திற்கு தொடர் புகார்கள் சென்றது. இதனைத் தொடர்ந்து விக்டர் சிமோனல் வீதியில் சட்டப்பேரவை பக்கத்தில் அமைந்துள்ள சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்திற்கு மதியம் பனிரெண்டு மணி அளவில் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பாளர் உதவியுடன் வந்த ஐந்து பேர் கொண்ட சிபிஐ அதிகாரிகள் குழு மாலை நான்கு மணி வரை அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சுகாதார இயக்க அலுவலகத்தின் அதிகாரிகள் மற்றும் சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலுவிடம் துருவி துருவி விசாரணை நடத்தினர். விசாரணையின் போது லஞ்ச ஒழிப்புத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள், எந்த ஏஜென்சியிடம் தொடர்ந்து மருந்துகள் வாங்கப்படுகிறது, ஏற்கனவே மருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நிறுவனம், கடந்த காலத்தில் சுகாதாரத்துறை இயக்குநர்களாக இருந்தவர்கள் விவரம் மற்றும் மருந்து கொள்முதல் தொடர்பாக கேட்டறிந்து பின்னர் முக்கிய ஆவணங்களையும் பறிமுதல் செய்து எடுத்து சென்றுள்ளனர்.
புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் கோவிலில் உள்ள குளத்தில் தூர்வாருவதற்காக அதில் இருந்த மீன்களை ஏற்றுமதி செய்த கோவில் நிர்வாகத்தை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகர பகுதியான காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலின் பின்பகுதியில் பாரம்பரியமிக்க குளம் ஒன்று உள்ளது. இக்குளத்தில் ஆயிரக்கணக்கான மீன்கள் வளர்க்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் குளத்தை தூர்வாரும் பணிக்காக அங்கிருந்த மீன்கள் ஆந்திராவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் கோவில் நிர்வாகத்தை முற்றுகையிட்டு இதுகுறித்து கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து இது தொடர்பாக பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த நிலையில் கோவிலில் மீன் பிடித்த விவகாரம் தொடர்பாக இதுவரை நிர்வாகத்தின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார் திருக்கூட்டத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மகாத்மா காந்தி சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை சந்திப்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோவிலை விட்டு அரசு வெளியேற வேண்டும், மீன்பிடித்தவரை கைது செய்து கோவிலில் தற்போது உள்ள நிர்வாகத்தை மாற்றிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். Rotary Club of Pondicherry Legacy சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்குதல் மற்றும் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. Rotary Club of Pondicherry Legacy சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா பண்டிட் துரைசாமி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு நோட் புத்தகம், பேக் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சைபர் கிரைம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் கீர்த்தி பங்கேற்று செல்போன் மூலம் ஏற்படக்கூடிய குற்றங்கள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி லேகசி மாவட்ட நிலைக்குழுவின் ரோட்டரியன் ஆனந்தன், மண்டலம் இருபத்தி ஒன்பதின் துணை கவர்னர் ரோட்டரியன் செந்தில், மண்டல செயலாளர் ரோட்டரியன் கந்தன், தலைவர் ரோட்டரியன் கருணாநிதி, செயலாளர் ரோட்டரியன் பழனி, பொருளாளர் Rotarian Raghuvaran, charter president Rotarian Lakshmi மற்றும் Rotarian Venkateswaran, Rotarian Manoharan, Rotarian Rajendran, Rotarian Kumar, Rotarian Mannarsamy, Rotarian Tamilselvan, Rotarian Jayaraj மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் அருள்மொழி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கிய மேரி சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி வன்னியர் சங்கம் சார்பில் எண்பத்து ஆறு கிலோ கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் எண்பத்து ஆறாவது பிறந்த நாள் புதுச்சேரி வன்னியர் சங்கம் சார்பில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி வன்னியர் சங்க அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு எண்பத்து ஆறு கிலோ எடை கொண்ட கேக் வெட்டப்பட்டது. தொடர்ந்து தேங்காய் உடைக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில வன்னியர் சங்க தலைவர் துரை செய்திருந்தார். புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள அருள்மிகு கெங்கை விநாயகர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட விநாயகருக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்திற்கு நான்காவது தினம் அல்லது திதியாக வரும் நாளாக ஆடி தேய்பிறை சதுர்த்தி அல்லது மாத சங்கடஹர சதுர்த்தி தினம் எனப்படுகிறது. விநாயகர் வழிபாடு மற்றும் விரதத்திற்குரிய மிக சிறந்த தினம் இந்த ஆடி சங்கடஹர சதுர்த்தி. இந்த ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரி காந்தி வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கெங்கை விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டு சென்றனர். சாந்தி ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனத்தின் மூலம் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஏழ்மையான குடும்பங்களுக்கு மளிகைப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி மதகடிப்பட்டு நரிக்குறவர் காலனி மற்றும் ஜி என் பாளையம் பேட் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு நரிக்குறவர் காலனியில் கடந்த எட்டு ஆண்டுகளாக பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு சாந்தி ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனத்தின் மூலம் பல்வேறு சமூக பணி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் கல்வி உபகரணங்கள் மற்றும் மளிகைப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் நாற்பத்தி நான்கு குடும்பங்களுக்கு மளிகைப் பொருட்களும் மற்றும் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் ஏழ்மையான குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட ஜி என் பாளையம் பேட் பகுதியில் வசிக்கும் முப்பத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் முப்பத்தி எட்டு ஏழை எளிய மக்களுக்கு மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இயக்குநர் லெஸ்லி ஜார்ஜ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மற்றும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக காவல் நிலைய துணை உதவி ஆய்வாளர் தனகோடி, திமுக பிரமுகர் முருகையன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் ரகு சாலமன், விஜய், ஊர் பெரிய மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற மஞ்சள் நீராட்டு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செடல் திருவிழா நேற்று முன்தினம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு மஞ்சள் நீராட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பொன்னாடை போர்த்தி பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் சுவாமி வீதி உலா புஷ்ப மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் மறைந்த முன்னாள் எம் எல் ஏ நடராஜன் குடும்பத்தினர் சரவணன், முருகமணி மற்றும் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற புனித சந்தன மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. காரைக்கால் மாவட்டம் பிள்ளைத்தெருவாசல் பகுதியில் அமைந்துள்ளது நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற புனித சந்தன மாதா பேராலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா நான்கு தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவையொட்டி ரூபாய் பத்து லட்சம் செலவில் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு புதிய கொடிமரம் அமைக்கப்பட்டது. இதனை அடுத்து புதிய கொடிமரம் மற்றும் புதிய கொடியினை பங்கு தந்தை பீட்டர் பால்ராஜ் மந்திரித்து கொடியேற்றி நிகழ்ச்சி துவங்கியது. புதிய கொடியினை ஏந்தி ஊர்வலமாக வந்து புனித சந்தன மாதா உருவம் வரைந்த புனித கொடியேற்றம் நடைபெற்றது. இக்கொடியேற்றும் நிகழ்ச்சியில் ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டு சந்தன மாதாவை வழிபட்டனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான புனித சந்தன மாதா திருத்தேர் பவனி வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி கொடியிறக்கத்துடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. புதுச்சேரி சிவவல்லி விலாஸ் ஜுவல்லரியில் ஆடி மாதத்தையொட்டி தங்கமான ஆடி சேல் விற்பனை துவங்கியுள்ளது. ஆடி மாதத்தையொட்டி புதுச்சேரி நேரு வீதியில் அமைந்துள்ள சிவவல்லி விலாஸ் ஜுவல்லரியில் தங்கமான ஆடி சேல் விற்பனை துவங்கியுள்ளது. இதனையொட்டி தங்க நகைகள் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. மேலும் வெள்ளி பொருட்களுக்கு ஒரு கிலோவிற்கு ஐந்தாயிரமும் ஒரு கிராமிற்கு ஐந்து ரூபாயும் தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. இந்த சலுகை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மட்டுமே வழங்கப்படும். புதுச்சேரி ஸ்ரீ செங்கழுநீர் அம்மனின் தொன்னூற்று ஆறாவது ஆண்டு செடல் மகோத்சவத்தை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் கஜலட்சுமி அலங்காரத்தில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் தொன்னூற்று ஆறாவது ஆண்டு செடல் மகோத்சவம் இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினம்தோறும் செங்கழுநீர் அம்மன் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக செங்கழுநீர் அம்மன் கஜலட்சுமி அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. வீதி உலாவின் போது பக்தர்கள் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சிறப்பாக நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் எண்பத்து ஆறாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி பாமக சார்பில் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாட்டாளி தொழிற்சங்கம் சார்பில் தலைவர் கிருஷ்ணதேவன், மாநில செயலாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் ஏற்பாட்டில் பூத்துறையில் உள்ள சகோதர வாழ்வு மனநலம் காப்பகத்தில் உள்ளவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில பாமக அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு சிற்றுண்டி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து லாஸ்பேட்டை தொகுதி வன்னியர் சங்கம் சார்பாக மருத்துவர் ஐயாவின் பிறந்தநாளையொட்டி அப்பகுதியில் உள்ள ஐயனார் கோவிலில் வன்னியர் சங்க மாநில பொறுப்பாளர் நரசிம்மன் தலைமையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியைத் தொடர்ந்து புதுச்சேரியில் மாரத்தான் ஓட்டத்தை ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், கல்விக் குழுமத்தின் உறுப்பினர்கள் வைஷ்ணவி, ராஜராஜன், நிலா பிரியதர்ஷினி, வேலாயுதம் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் ஓட்டமானது புதுவை ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் துவங்கி பாலாஜி தியேட்டர், ராஜா தியேட்டர் மற்றும் ஆனந்தா ஹோட்டல் வழியாக கடற்கரை காந்தி சிலையில் நிறைவு பெற்றது. இதில் சுமார் அறுநூறு மாணவர்கள் கலந்து கொண்டு கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக காந்தி சிலை அருகே நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழும் பரிசும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை கல்லூரியின் அனைத்து டீன்கள், துறைத் தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் ஒருங்கிணைந்து மாணவர்களின் பங்களிப்போடு செய்திருந்தனர்.
சேர்ந்து அவங்களோட ஹெச்ஓடியும் சேர்ந்து வாங்கி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நல்ல பொசிஷன்ல நீங்க ஃபியூச்சர்ல கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட் பசங்க மட்டும் தான் அவங்கவுங்க கை தட்டுவீங்களா? எல்லாரும் கை தட்டலாம். நம்ம எல்லாருமே ஒரே காலேஜ் தானே?
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முப்பத்து ஒன்றாம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டமன்றம். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்கிறார் முதல்வர் ரங்கசாமி. மருந்து கொள்முதலில் முறைகேடு, சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் சிபிஐ சோதனை.
நிபா வைரஸ் எதிரொலி, தனி வார்டு அமைத்தது புதுச்சேரி சுகாதாரத்துறை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.